Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஒன்று. மித்ரா, குஷி, சிவானி மூவரும் அந்த கூட்டத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். எல்லோரும் விளையாடி கொண்டிருக்க அவர்களை வேடிக்கை பார்க்க தயாராகி அமர்வதற்கான இடம் தேடினர். அப்போது கிரி ஓரிடத்தில் அமைதியாக கண்கள் மூடி அமர்ந்திருப்பதை கண்டனர். மதன், என்ன ஆச்சு? கிரி ஏன் அப்படி உட்கார்ந்திருக்கான் என்றாள் குஷி. அது ஒரு பெரிய கதை, அதை விடு நீ என்றான் மதன். அதற்குள் கிரியிடம் சென்ற சிவானி, கிரி என்ன ஆச்சு என்றாள் அவன் தோள் தொட்டு. அங்கே வேகமாக வந்த நிர்மல் சிவானியின் வாயை பொத்தி இழுத்துச் சென்றான். இவர்கள் செய்வதை புரியாமல் பார்த்து கொண்டு நின்றிருந்தனர் குஷி மித்ராவும். டேய், என்னங்கடா பண்றீங்க என்றாள் குஷி. அவனுக்கு என்ன ஆச்சு, ஏன் அப்படி இருக்கான்னு தானே கேட்கிறோம் என்றாள் மித்ரா. தயவு செஞ்சு அவன்கிட்ட எதுவும் கேட்டுடாத மித்ரா, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் என்றான் நிர்மல். என்னடா ரொம்ப பண்றீங்க, என்னதான் ஆச்சு? அவங்க அண்ணன் இப்போ பெட்ரோல் பங்க் லீஸ் எடுத்து ஓனர் ஆயிட்டாரு. ஏய் சூப்பர்டா, கங்க்ராட்ஸ் என்று அவன் கையை பிடித்து குலுக்கினாள் சிவானி. நல்ல விஷயம் தானேடா, அதுக்கு ஏண்டா சோகமா இருக்க என்றாள் குஷி. பிரச்சனை இப்போ அது இல்ல, லீஸ் எடுக்க பணம் எல்லாம் அவங்க அண்ணன் அண்ணி எல்லாரும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. நானும் படிச்சு முடிச்சிருந்தா எங்க அண்ணனுக்காக பணம் கொடுத்திருப்பேன் இல்ல, நான் தான் எங்க அண்ணனுக்கு எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நாலு நாளா ஒரே புலம்பல். கேட்டு கேட்டு காதுல ரத்தமே வந்துடுச்சு. என்னதான் சமாதானம் பண்ணாலும் சமாதானமே ஆக மாட்டேங்கிறான். இவன் சின்ன வயசா இருக்கிறதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? எங்க உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கான். என்ன கிரி நீ இதுக்கு போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கலாமா? எவ்வளவு சந்தோஷமான விஷயம், ஹாப்பியா இரு என்றாள் குஷி. அதானே என்ற மித்ரா அவன் அருகில் சென்று அமர்ந்தாள். கிரி இங்க பாரேன். வருத்தம் தேங்கிய விழிகளோடு அவளை பார்த்தான் கிரி. எதுக்கு இப்போ இவ்வளவு ஃபீலிங்? எவ்வளவு துரு துருன்னு இருக்கிற பையன் நீ, இப்போ இப்படி டல்லா இருந்தா நல்லாவா இருக்கு என்றாள் வருத்தத்தோடு. எழுந்து சென்று அங்கிருந்த போஸ்டில் சாய்ந்து நின்று கொண்டான் கிரி. என் அண்ணனுக்கு என்னால மட்டும் எதுவுமே பண்ண முடியாம போச்சு. ஐயையோ என்று தலையில் கை வைத்து விட்டான் நிர்மல். மறுபடியும் தேஞ்ச ரெக்கார்ட ஆரம்பிச்சிடாதடா தம்பி என்ற மதன், தயவு செஞ்சு வந்துடுங்க, அப்புறம் ஒய் பிளட் சேம் பிளட்டு தான் என்று அவர்கள் மூவரையும் பிடித்து இழுத்துச் செல்ல முயன்றார்கள். குஷியும் சிவானியும் அவர்கள் பயமுறுத்தியதில் மருண்ட விழிகளோடு அவர்களுடன் செல்ல ஆயத்தமாக, நீங்க போங்க, நான் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு வரேன் என்றாள் மித்ரா. சரி, அப்புறம் உன் தலையெழுத்து என்று அவர்கள் சென்றுவிட மெதுவாக கிரியின் அருகில் சென்றாள் மித்ரா. இப்போ என்ன சொன்ன, அதை திருப்பி சொல்லு கிரி என்றாள். என் அண்ணனுக்கு நான் எதுவுமே பண்ண முடியல. உன் அண்ணனா? அது யாரு என்றாள் மித்ரா. புரியாமல் அவளை பார்த்தவன், என்ன உளர்ற, உனக்கு என் அண்ணன் அண்ணிய தெரியாதா? நான் தான் சொல்லியிருக்கேனே. அப்படியா என்றவள் தாடையில் விரல் வைத்து யோசித்தவாறே அவனை பார்த்தாள். அவன் புரியாமல் மித்ராவை பார்க்க, அவங்க எனக்கு அப்பா அம்மா மாதிரி, அப்படிதானே சொல்லியிருக்க? ஆமா அப்படித்தான். அப்புறம் என்ன?
புரியல மித்ரா. இங்க பாரு கிரி, உன்னோட மத்தன் அண்ணன் எல்லாம் உன் பெரிய அண்ணனோட தம்பிங்க. அதனால இப்போ அவருக்கு ஹெல்ப் பண்றாங்க. நீ ஏன் இப்போ பண்ணணும்? அவள் கேட்டதின் அர்த்தம் புரியாமல் விழித்தான் கிரி. என்ன சொல்ற மித்ரா? அவங்கள விட என்னதான் அதிகம் பாசம் கொடுத்து வளர்த்தாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து அண்ணி தான் எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு என்று அவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே அவனை நிறுத்தினாள் மித்ரா. இரு இரு, எதுக்கு இப்படி எமோஷனலா பேசிக்கிட்டு இருக்க? நான் சொல்ற லாஜிக் உனக்கு புரியலையா? எந்த பசங்களும் தன்னோட அப்பா அம்மாவுக்கு படிக்கிற காலத்துல ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஏன் என் அண்ணன் கூட காலேஜ் படிக்கும்போது எங்க அப்பாவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணியிருக்க போறாங்க? அப்போ எல்லாம் என்னோட சித்தப்பா தானே ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. யோசனையோடு அவளை பார்த்தான் கிரி. என் அண்ணன் எப்போ எங்க அப்பா அம்மாவை பாத்துக்குவாரு தெரியுமா? அவங்களுக்கு வயசாகி முடியாத நேரத்துல அவங்கள பாத்துக்குவாரு. அதுதான் அவரோட கடமை. அதே மாதிரி தான் நீயும். அவங்க எல்லாம் தம்பிங்க, இப்போ ஹெல்ப் பண்றாங்க. நீ அவங்க பையன், அதனால அந்த கடமையை எப்ப செய்யணுமோ அப்ப செய். இதுக்கு போய் இப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க என்றாள் சிறு புன்னகையோடு. அவன் முகத்தில் தெளிவு தோன்றியிருந்தது. ஆமா இல்ல, கரெக்டு தான். எப்படியும் அவங்களுக்கு குழந்தை இல்ல, நான் தானே அவங்கள பாத்துக்கணும். ஆமா, நான் தான் பாத்துக்கணும், நான் மட்டும்தான் பாத்துக்கணும் என்று உற்சாகத்தோடு ஒரு முறை சொல்லி குதித்தவன் சட்டென்று அவளை ஒரு நொடி அணைத்து விடுத்தான். ரொம்ப thanks Mitra, நாலு நாளா எவ்வளவு கன்ஃபியூஷன்ல இருந்தேன் தெரியுமா? ரொம்ப வருத்தமா இருந்தேன். ரொம்ப thanks என்று விட்டு வேகமாக ஓடிவிட்டான். அவன் சாதாரணமாக அதனை செய்துவிட்டு சென்று விட்டான். ஆனால் அவள்தான் சிலையாக உறைந்து நின்றாள். எந்த பெண்ணையும் உரிமையாக தொட்டு கூட பேசாதவன் கிரி. தள்ளி நின்றேதான் பழகுவான். அப்படிப்பட்டவன் செய்த செயலில் அவள் தடுமாறி போனாள். தனக்குள் எழுந்த உணர்வுகளை அமைதியாக அடக்கி வைத்து அவளும் அவர்கள் நண்பர் கூட்டத்தில் சென்று ஐக்கியமானாள். தியாகராஜன் சில மாதங்களில் எல்லாவற்றையும் சரி செய்துவிட்டு ஆகாஷோடு சென்று விட்டார். அவருடைய தொழில்களை கைமாற்றி விட்டாலும் அவருடைய அசையா சொத்துக்கள் இன்னும் அவர் பெயரிலே பெயரிலேயே தான் இருந்தன. வாடகைக்கு விட்டிருந்த கடைகள், வீடுகள் மற்றும் அவருக்கு என்று இருந்த கொஞ்சம் நிலம் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளும் பொறுப்பை இப்பொழுது முரளியிடமே விட்டுவிட்டு சென்று விட்டார். என்னதான் முரளி பெட்ரோல் பங்கின் ஓனர் என்றாலும் இன்னும் அந்த விஷயங்களில் அவருக்கு மேனேஜர் தான். அது மட்டும் இன்றி அவன் அதையெல்லாம் பார்த்து கொள்வதற்காக அவனுக்கு சம்பளமும் ஒதுக்கி வைத்தார் தியாகராஜன். என்னங்க இது, அவர் தான் அப்படி சொல்றாருன்னா நீங்க எதுக்கு சம்பளம் வாங்குறீங்க? அவர்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு தான் இதையெல்லாம் அவருக்காக பண்ணணுமா என்று கடிந்து கொண்டாள் சத்யா. இல்ல சத்யா, இது பணத்துக்காக இல்ல. எனக்கும் அவருக்குமான உறவு எப்பவும் விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக வாங்குற பணம் என்று விட்டான் முரளி. நாட்கள் நகர்ந்தன. வர்ஷினி இப்பொழுது சென்னையில் உள்ள பிரபல ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து விட்டாள். பாட்டி தாத்தாவின் ஆசீர்வாதங்களோடு வரீஷின் வாழ்த்து வாழ்த்துக்களையும் பெற்றுக்கொண்டு சென்றாள் வர்ஷினி. ஒரு வசதியான பெண்கள் விடுதியில் தங்க வைத்தார் லிங்கேஸ்வரன். ஜெயந்தி தான் கொஞ்சம் பயந்து போனார். பாப்பா, உன்னால முடியுமா? இங்க உன்னோட வேலையெல்லாம் நீயே பார்த்துக்கணும். எப்படி சமாளிப்ப? உனக்கு முடியலன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடு, நாங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம் என்றவரை கழுத்தோடு கட்டி கொண்டாள் வர்ஷினி. என்னம்மா, எப்பவும் டேடி தான் செல்லம் கொடுக்கறாருன்னு அவரை திட்டுவ, இப்போ நீயே இப்படி பேசுற என்றாள்.
அப்போ நான் மட்டும் உன்னை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தேன்னு சொல்ல வரியாடி என்றார் கோபமாக. கலகலவென சிரித்தாள் வர்ஷினி. அவர் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள். அவர் கண்கள் கலங்கின. ஆண்டி, இதெல்லாம் ஒரு விஷயமா? நாங்களும் வீட்டில் செல்லமா வளர்ந்தவங்க தான். எல்லாம் இங்க வந்து தான் கத்துக்கிட்டோம். அவளுக்கும் எல்லாம் பழகிடும் என்றாள் பிரீதா. அவள் வர்ஷினியின் கல்லூரியில் அவளுடைய சீனியர். அவள் வேலை கிடைத்து இங்கே வந்து தங்கியிருக்க அதை பற்றி விசாரித்தே லிங்கேஸ்வரன் வர்ஷினியையும் இங்கே சேர்த்து விட்டார். பிரீதாவும் கொஞ்சம் வசதியான வீட்டு பெண்தான். புன்னகையோடு தலையசைத்தார் ஜெயந்தி. கொஞ்சம் பார்த்துக்கோமா என்றார் அவளிடம். நான் பார்த்துக்கிறேன் ஆண்டி, பயப்படாதீங்க என்று சொல்லி சிரித்தாள் பிரீதா. வர்ஷினி லிங்கேஸ்வரனை பார்த்தாள். அவர் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க மெதுவாக அவரிடம் சென்றாள். டாடி. அவர் சட்டை பட்டனை பிடித்து திருகியவாறே அழைத்தாள். என்னடா பாப்பா, என் மேல ஏதாச்சும் உங்களுக்கு வருத்தமா? அவள் தலையை வாஞ்சையாக வருடியவர், உன் மேல எனக்கு என்னடா கோபம் என்றார். இல்ல டாடி, எனக்கு மனசுல ஏதோ ஃபீல் ஆகுது. என்னை விட்டு கொஞ்சம் நீங்க தள்ளி இருக்கிற மாதிரி தோணுது. என்ன பேசுற பாப்பா நீ? உன் மேல எனக்கு என்ன வருத்தம்? நீ எப்பவும் என்னோட செல்ல பாப்பாதான் என்றவர் அவள் கன்னம் பற்றி உச்சி முகர்ந்தார். பத்திரமா இரு, ஆபீஸ்ல பார்த்து நடந்துக்கோ. எப்பவும் யாரையும் சீக்கிரம் நம்பிடக்கூடாது. சரி daddy. Be careful. Okay daddy. உன் கூட படித்தவங்களே இன்னும் மூணு பேர் இதே கம்பெனியில் செலக்ட் ஆகியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லை? ஆமாம் டாடி. அவங்க கிட்ட மட்டும் ஃபர்ஸ்ட் பழகு, அப்புறமா யாரு என்ன அப்படின்னு புரிஞ்சதுக்கப்புறம் மற்றவங்க கூட பழகலாம், சரியா? Okay daddy. சட்டென்று அவர் கழுத்தை கட்டி கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள். என்னை பற்றி யோசிக்காதீங்க டாடி, I will manage என்றாள். அவள் கன்னம் தட்டி புன்னகைத்தவர், சரி பாப்பா, நாங்கள் கிளம்புறோம், அப்பப்போ ஃபோன் பண்ணு என்று சொல்லிவிட்டு கிளம்பினர். திரும்பும் வழியிலும் காரில் யோசனையுடன் அமர்ந்திருந்த லிங்கேஸ்வரனின் தோளை தொட்டு, என்னங்க என்ன ஆச்சு, ஏன் இப்படி எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க என்றார் ஜெயந்தி. உனக்கு புரியலையா ஜெயந்தி? என்னங்க? முரளி தன்னோட வீட்டுக்கு மருமகளா வர என்னென்ன தகுதி இருக்கணும்னு சொன்னானோ மெல்ல அதையெல்லாம் பாப்பாவுக்கு வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. திகைத்தார் அவர். ஆனா அவ அதை தெரிஞ்சு பண்றாளா தெரியாமலேயே அப்படி மாறுறாளான்னு எனக்கு புரியல. என்னங்க என்ன சொல்றீங்க? அவ அந்த நவநீதனை பத்தி யோசிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. பெருமூச்சு ஒன்றை விடுத்தார் லிங்கேஸ்வரன். அதுதானேம்மா அவனோட பிளானே. எனக்கு புரியலைங்க என்ற ஜெயந்தியை விரக்தியான புன்னகையோடு நோக்கினார் லிங்கேஸ்வரன். அவர் கையை அழுத்தமாக பற்றிய ஜெயந்தி, என்னங்க நம்ம பாப்பா நம்மளை ஏமாத்திடுவாளா என்றார் மெல்லிய குரலில். இல்லை என்பதை போல் தலையசைத்தார். அப்புறம் என்னதான் நீங்க சொல்ல வரீங்க? எனக்கு புரியல. அன்னைக்கும் இப்படிதான் ஏதோ சொன்னீங்க, அப்பவும் புரியல, இப்பவும் புரியல.
பெருமூச்சு ஒன்றை விடுத்தார் லிங்கேஸ்வரன். விடுமா, பார்த்துக்கலாம், இதை பத்தி எதுவும் இனி பேச வேண்டாம் என்று விட்டார். சரி என்பதை போல் தலையசைத்து விட்டு சீட்டில் சாய்ந்து அமர்ந்து கொண்ட ஜெயந்தி அன்று தன் கணவர் பேசிய வார்த்தைகளை நினைத்து பார்த்தார். அந்த முரளி அவன் தம்பிக்கு நம்ம பாப்பாவை கல்யாணம் பண்ணி வைக்காம விடமாட்டாமா? அப்போ உண்மையிலேயே அது நடந்துடுமா? ஒரு நொடி அவர் மனதில் தோன்றிய எண்ணம் முகத்தில் மகிழ்ச்சியை காட்டியது. அதனை தன் கணவர் பார்த்திடாத வண்ணம் அடக்கிக் கொண்டவர் தன் முகத்தை திருப்பிக் கொண்டார். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.